தாக்கத்தை குறைச்சிருவார். என்னை பொறுத்தவரையும் ஏழரை சனி விரய சனி நிறைய பேருக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அங்கே தாக்கங்கள் கொஞ்சம் குறையும், பெருசா பாதிப்பு இருக்காது. ஏன்னா சதய நட்சத்திரத்தை விட்டு தாண்டி புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு கால் எடுத்து வைக்கிறார். யாரு? சனி பகவான். போயிட்டு மறுபடியும் ரிவர்ஸ்ல வருவார். அவர் போயிட்டு மறுபடியும் வக்ரமாயி மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்துதான் மறுபடியும் போவார். அப்ப அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல அவர் பயன் எடுத்து வச்சிட்டானா, ஸ்டெப் எடுத்து வச்சிட்டாங்கன்னா, குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்களுக்கு சூப்பர். இந்த சனி, இந்த விரய சனி தாக்கமே இருக்காது, எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க ஜாதகத்துல குரு, நான் சொன்ன விஷயம் தான், நல்லா அந்த பாயிண்ட்டை பாத்துங்க. குரு பகவான் சனி பகவான் ஜாதக அமைப்புல நல்லா இருக்கணும். இருந்துட்டா விரய சனி பாதிப்பு இல்லை. உங்களுடைய லக்னத்துக்கு நான் சொல்றது, உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு குரு சனி நல்லா இருக்கணும். அப்படி இருந்துட்டா எந்த தாக்கத்தையும் கொடுக்க மாட்டார். இப்ப விரய சனியில போய் நிக்கிறாரா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மீனராசிக்கு விரய சனி இதானே ஒரு பயம், அச்சம். விரய சனி என்ன பண்ணும்? நல்லா பாருங்க, விரய சனி என்ன பண்ணும்? விரய செலவை கொண்டாந்து காட்டும், ஒரு விரயத்தை குடும்ப ரீதியா கொண்டாந்து காட்டும். வருமான இன்கம் ரொம்ப செலவு கொடுக்கும். நிறைய ஒன்றும் கிடையாது. விரய சனிங்கிறது வருமானத்தை ரொம்ப செலவுகளை நிறைய கொடுத்துரும். உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகும். இன்கம் லாபம், மெயினா லாபம் வருமானம் தான், அது கம்மி பண்ணி கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு சில தடைகளை, தாமதத்தை, ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை கொண்டாந்து காட்டுவாரு. நண்பர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு விரிசல், ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு ஜாமீன் போட்டு நான் ஒரு விஷயத்த நான் ஏத்துக்கிறேன், இந்த பணத்தை நான் தரேன்னு சொல்லி இவர் போய் இன்வால்வ் ஆகி அதுல போய் மாட்டிக்கிட்டு நிற்கிறது. இது ஒரு டாக்குமெண்ட்ல ஒப்பந்தத்துல சைன் பண்ணிட்டு அதுல ஒரு சரியில்லாத ஒரு மன வருத்தத்துல வர்றது, இதெல்லாம் நடக்கும்.
நல்லதை அனுபவிக்க பிறந்தவர் இல்லை. ஒரு சிலருக்கு கல்யாணங்கள் லேட்டா நடக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில ஒரு புடிமானங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அது கொஞ்சம் லேட்டா நடக்கும். இப்படியெல்லாம் இருக்கும். அவர் கஷ்டப்பட்டு, அவர் துன்பப்பட்டு, அவர் சம்பாரிச்சு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அவன் கஷ்டமே இல்லாம பிறக்கிறான், நல்லபடியா இருக்கேன் அப்படின்னு அவங்க அப்பா வாங்கி வச்சிருப்பாரு, அவங்க தாத்தா வாங்கி வச்சிருப்பாரு. அடிப்படையே அவன் பணக்காரனா பிறப்பான். இப்படியெல்லாம் இருக்கும். அவனுடைய சூழ்நிலை என்னங்கிறதுக்கும் அடுத்தவர்களுடைய சொத்துல வாழ்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த ஒண்ணு கூட இல்லை, குடியிருக்க கூட வீடு இல்லை, எங்க அப்பா காலத்துல எல்லாமே நான் சம்பாரிச்சு வாங்கினது அப்படின்னு சொல்லக்கூடிய நேர காலகட்டங்களும் உண்டு. அப்படி எவ்வளவு பேர் வாழ்றாங்க, வாழ்றதை கண்கூறா பாக்குறோம். எத்தனையோ பேர்த்துக்கு தலைமுறை தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களையும் நம்ம பார்க்கிறோம். இந்த ஜாதகத்துல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எதை அனுபவிக்க பிறந்திருக்காரு அப்படிங்கிறத அவருடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகளுக்கு, உங்களோட குழந்தைகள் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகுது. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க படிப்பு சிந்தனை மேலோங்க போகுது, எண்ணத்தில் உயர்வு ஏற்பட போகுது. ஆமா, மகன் மகளாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கைகூடி வருது. ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அற்புதமான பயிற்சியாக அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் நட்புரு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்படும். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது நடந்தேறணும் இல்லையா? திருமணத்தை உங்களோட மனைவி ஸ்தானத்தை பார்க்கிறார் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா நட்பு ஏற்படும். நட்பு ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுல உங்களுக்கு உள்ள ஒரு முக்கியமான சின்ன சின்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம், எதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மற்றவர்களோட சூழ்ச்சிகளுக்கு நீங்க அகப்படாம இருக்கணும். ஆமா, ஏன்னா உங்களுக்கே தெரியாது அந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க. சில சூழ்ச்சிகள் உங்களுக்கு மறைமுகமா நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது.
சாதிக்கும் நேரம் என்றே சொல்லலாம். எப்படி சாதிக்கும் நேரம்னு சொல்லலாம்? குரு பகவான் மூணாம் பார்வையை பார்க்கிறார். தைரிய வீரியஸ்தானம். குரு பகவான் இருப்பதே பார்வை பார்ப்பதே ஒரு பலன். அதிலும் குறிப்பாக தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுத்து விட்டால் எதையும் சாதிச்சிடலாம். ஏற்கனவே ஏழரை சனி விரயச்சனியில இருந்துகிட்டு இருக்குது. இதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க? தெண்ட செலவுகள்லாம் குறைஞ்சிரும். குரு பகவான் பார்வை போடும்போது தெண்ட செலவு குறைஞ்சிரும். இளைய சகோதரம், உங்களோட உடன் பிறந்த சகோதரனால் உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். உங்க தம்பி இருந்தாருன்னா நீங்க சொந்த கடை வச்சிருப்பீங்க, ஒரு இடத்துக்கு போகணும், பார்க்க முடியாது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. ஆனா போயிட்டு வாங்க, நான் கடையை பாத்துக்கிறேன், இல்லை வெளியூர் போகணுமா உங்களுக்கு உதவி பண்றேன், லீவு நாள்ல உதவி பண்றேன். உங்களை உடன் பிறந்த சகோதரிகள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, தொழிலுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்படி சாதிக்கின்ற ஒரு காலமா இருக்கலாம். இப்ப ஒரு ஜாப் வச்சிருப்பீங்க, இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பீங்க, வேற ஒரு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த அரசு வருமானம் கொஞ்சம் குறைவா இருக்குது, வேற ஒரு வருமானம் பார்த்துருப்பீங்க, தனியார் ஏதோ ஒரு கடை வச்சிருப்பீங்க, ஏதாவது செஞ்சிருப்பீங்க, அதுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எனவே பார்வை பலன் என்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சுப விரயம்னே சொல்லலாம். ரொம்ப சுப விரய காலம் தான்.
இப்ப தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறார். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். கல்விகள் 3, 7, 11 நீங்க எங்க வேணாலும் வெளிநாட்டுல போய் படிங்க. நான் படிப்பு கல்விக்கு 100க்கு 100 மார்க் போட்டுருவேன். மீனராசிக்காரர்கள் வெளிநாட்டுல படிக்கிறவங்களாம் சூப்பரா இருக்கும். நீங்க எது சம்பந்தமா படிச்சாலும் சரி, மருத்துவரா படிச்சாலும் சரி, இல்ல அக்கௌண்ட்ஸ் கணக்குக்கு படிச்சாலும் சரி, நிறைய விஷயம் எந்த விஷயத்துல எடுத்து படிச்சாலும் சரி, உங்களுக்கு படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மீனராசி எல்லாத்துக்கும் சொல்றேன், தைரியமா எழுதுங்க. எக்ஸாம், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க அனைவருக்குமே அரசாங்க வேலை இருக்குது. 3, 7 நல்லா பாருங்க, 11 திரிகோணஸ்தானமா நிக்கிறார் குரு.
அப்ப நிறைய பேருக்கு அமைச்சு கொடுப்பார். பாக்கியஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் குரு. அப்ப அரசாங்க வேலை, அரசு தான் அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கலாம். நான் 100க்கு 100% வாங்க சொல்லிடுவேன் மீனராசிக்கிறலாம். வாங்குங்க, பயங்கரமான ஒரு யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும் பாத்துக்குங்க. வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவி ரெண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல முதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல காதல் திருமணம் இருந்தாலும் சரி, மெயினா காதல் திருமணம் சக்சஸ். புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறார். அஞ்சாம் பார்வை காதல் எண்ணத்தை ஏழாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நிறைய பேருக்கு மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல முயற்சியில குரு போய் நிக்கிறதுனால இங்க கிடைக்க போகுதுன்னு காட்டுறாரு.
திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பா திருமணம் ஆகும். மறுமணம் ஆகாத ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக மறுமணமும் ஆகும். மூத்த சகோதர உறவுகள் கண்டிப்பா நீடிக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள், பார்ட்னர்ல தொழில் பண்றாங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்பு நல்ல நிலைமையில போறது, இது எல்லாமே வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த 7ஆம் 9ஆம் இடத்தையும் ஏழாம் பார்வையா பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்பாவின் வழியில வரக்கூடிய சொத்துக்கள், இந்த சொத்து சம்பந்தமா கிடைக்கக்கூடிய வருமானங்கள், தனக்குன்னு ஒரு வழியை தேடிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடும். அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரம், இளைய தாரம், சேமிப்பு பணம், இதெல்லாமே கைகூடி வரணுங்கிறது கணக்கு. அவரவர் வயதுக்கு தகுந்தாற்போல் அவரவர் நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் உண்டாகியே தீரும். அப்ப இந்த ஒரு சின்ன வயசுல இருக்கக்கூடியவர்களா இருந்தா, சிறு குழந்தைகளா இருந்தா படிப்புகள்ல கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் நீடிச்சிருக்கும். அது தாண்டி இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டமாக மாறி இருக்கு இந்த மீனராசிக்கு.
அது மட்டும் இல்லாம பெரியோர்களோட சந்திப்புகள் நடக்கும். ஆமா, தொழில் பல வகைகளில் வந்து பாத்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தன்மை, பொருளாதார சிந்தனை மேலோங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா தொழில் முதலீடு, தொழில் சார்ந்த எண்ணங்கள், அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னுட்டாக்க மூத்தோர், தனக்கு வயது மூத்தோர், அவங்களோட அனுபவ உரைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு தன்மை, பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த விஷயங்கள் என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்னா லாபம், தொழில் லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க தொழில் சார்ந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டங்கள் நீங்கக்கூடிய தன்மை இருக்கு. மனதில் இருந்த வருத்தங்கள் அழியும். ஆமா, இன்னொன்னு உறவுகள் நட்புகளோட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இருக்கு.
தந்தை சம்பந்தமான சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு வருமானம் வரும். தந்தை மூலமாக அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். தந்தையினுடைய தொழிலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். தந்தையினுடைய அன்பு பாராட்டு கிடைக்கும். இரண்டாவதாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிபதி சனி பகவான் ராசியிலே 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஏற்கனவே சொன்னது போல விரயசனி தான். சுபவிரயம் ஆக்கிக்கோங்க. வீட்டுல வந்து நகை வாங்கிக்கோங்க, இடம் வாங்கிக்கோங்க, ஜவுளி எடுத்துக்கோங்க, வேற சுப காரியங்கள் செஞ்சுக்கோங்க. வீட்டுல திருமண காரியங்கள் செய்யலாம். இந்த ஏழரை சனி காலத்துல தான் திருமணம் நடக்கும். ஏனென்றால் அந்த செலவு பண்றது, விரயம் பண்றது, சுப விரயமாக்கிட்டா உங்களுக்கு அனைத்துமே சுபம்தான். அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிபதி குரு பகவான் மூணாம் பார்வையாக பார்க்கிறார். ஜென்மத்திலே மேசத்திலே இருந்த குரு இப்பொழுது ரிஷபத்துக்கு போவதனால் அங்கிலிருந்து ராசியினுடைய காலபுருஷத்தினுடைய 12ஆம் வீடான மீனத்தை ஆன்டி கிளாக் வாய்ஸிலே பார்ப்பதினால் உங்களுக்கு 11ஆம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு லாபம் லாபஸ்தானமாக பார்க்கிறார். அதே போல ஏற்கனவே சொன்ன போல மூன்றாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பதனால் உங்களுக்கு அருமையான ஒரு யோக பலன் கிடைக்கப்படுறது. ஏன்னா உங்க ராசியிலேயே இப்பொழுது சித்திரை மாதத்திலும் சரி பங்குனி மாதத்திலும் சரி, பங்குனி சித்திரையில புதனோட சேர்ந்த சுக்கிரன், சுக்கிரனோட சேர்ந்த ராகு, அதே போல குரு பகவான் இந்த மூன்று கிரகத்தையும் பார்ப்பதினால் யோக பலன் அதிகமாக பணவரவு கிடைக்கும். பணவரவு கிடைத்தால் வீட்டிலே மகிழ்ச்சிகள் உண்டாகும். மகிழ்ச்சிகள் ஏற்படுவதனால் சுற்றத்தார்கள் நண்பர்கள் கூடும் விழாலாம் ஏற்படும். எனவே சில ஆன்மீக பயணங்கள் செஞ்சுக்குங்க, ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக யாத்திரைகள் செஞ்சுக்குங்க. எனவே அனைத்திலும் இந்த மீனராசிக்காரர்கள் வெற்றி பெற, மன சங்கடங்களை விலக இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.